அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில் கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலிருந்து நேராக கிளம்பி தேர்தல் ஆணையரை சந்திப்பதற்காக தேர்தல் ஆணையர் அலுவலகம் சென்று கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளிலும் இந்த சர்வாதிகார அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு என்ன? நியாயமான குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதியிலும் 1 லட்சம் வாக்காளர்களை அவர்கள் நீக்கி இருக்கிறார்கள். போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். பீகார்ல 60 லட்சம் ஓட்டர்ஸ் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது மறுபடியும் சேர்ப்பதற்கான முயற்சியில் இந்த சர்வாதிகார அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதாவது ஓட்டர்ஸை பார்த்தீங்க அப்படின்னா வாக்களிக்கக்கூடியது மட்டும்தான் அவர்களுடைய உரிமை. உலக நாடுகளில் 90% வாக்கு பதிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் 60% தொட்டுவிட்டோம் என்று சொன்னால் அசாத்திய சாதனை என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். அப்போ இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? வாக்காளர்களுடைய வாக்கை திருடி கொண்டிருக்கிறது இந்த பாஜக அரசு. ஆனா யாருக்கு ஓட்டு போட்டாலும் பாஜக ஜெயிச்சிருன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் மக்கள் மத்தியில. இந்தியா டுடேல சொல்றாங்க, ஒரே வீட்டுல 80 பேர் இருந்திருக்காங்க ஓட்டர்ஸ். அந்த வீடு மாட மாளிகை அல்ல, 10க்கு 10 இருக்கக்கூடிய ஒரு சாதாரண அறை. அந்த அறையில 80 வாக்காளர்கள் இருக்காங்க. இது எவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய் இது. இதற்கு தீர்வு என்ன? நீங்க பாத்தீங்கன்னா ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதுதான் இதற்கான தீர்வு. நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள் நாங்கள் திருட்டுத்தனம் செய்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விட்டால் மக்களே எங்களை மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பு கேட்க வேண்டிய தருணம் இது. நாம் பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட போலி ஆவணங்கள் தயார் செய்து ஒரு வீட்டை நம்ம பேருக்கு மாத்திட்டோம் அப்படின்னா அந்த போலி ஆவணங்கள் என்பது தெரிந்து விட்டால் அந்த வீட்டிற்கு உரிமையாளர் தான் வீட்டுக்கு வரணும். போலி ஆவணம் தயாரித்தவர் வெளியே போயிடணும், அவர் ஜெயிலுக்கு போகணும். இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் பாஜக. நிதின் கட்கரியை தோற்கடிப்பதற்கான என்ன முயற்சியில ஈடுபட்டாங்க? அவர் பேட்டி கொடுக்கிறாரு, மோடிக்கு எதிராக ஒருவர் வந்து விடுவார் என்ற ஒரு அச்சத்தில் அவரை தோற்கடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. 3 லட்சம் வாக்குகளை திருடினார்களாம். தன்கர் என்ன ஆனாரு? இந்தியாவின் முன்னாள் துணை ஜனாதிபதி, சபாநாயகராக பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் என்ன ஆனாரு? இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. புல்வாமா தாக்குதல் குறித்து தெளிவா சொல்லியிருக்காங்க. யாரு? சத்யபால் மாலிக். என்ன சொல்லியிருக்காங்க? புல்வாமா தாக்குதல் ஆபத்தான ஒரு விஷயம். புல்வாமால கடந்து போகிறது ராணுவ வீரர்கள் ஆபத்தான விஷயம். இது மாதிரி ஒரு தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த ராணுவ வீரர்கள் இந்தியாவின் சொத்து, அவர்களை விமானத்தில் கொண்டு செல்லுங்கள்னு சொல்லிட்டு நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்களுக்கு அலைபேசியில் அழைத்து கூறும் பொழுது எனக்கு தெரியும் நீ போன வைன்னு சொல்லக்கூடிய அராஜகம் எங்கிருந்து வந்தது? இது ஜனநாயக நாடா, சர்வாதிகாரிகளில் கைகளில் சிக்கி இருக்கக்கூடிய இந்திய நாடா?
இந்திய நாட்டின் வாக்காளர்களின் வாக்குகளை திருடிய திருடனுக்கு என்ன தண்டனை? நிச்சயமா ராகுல் காந்தி ஆட்சிக்கு வரும்போது யாரையும் விட மாட்டார், அனைவரையும் கைது செய்து சிறையில் தள்ளுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் ஒரு பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டேன். இந்திய நாட்டில் செய்யூர்ல இருக்கக்கூடிய நான், செய்யூர்ல இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர், துணை ஆய்வாளர் நேரடியாக வீட்டிற்கு வந்து பொய் வழக்கில் விசாரணையே செய்யாம கைது செய்து கூட்டு போறாங்க. இதுதான் நாடு. சர்வாதிகாரம் எங்கெங்கெல்லாம் தலை தோங்கி இருக்கிறது பாருங்க. இது பீகார் இல்ல, யூபி இல்ல, ஆனா தமிழ்நாட்டிலே இந்த நிலைமை எனக்கு நடந்தது. இன்னைக்கு அஃப்ரோஸ்க்கு நடந்திருக்கு. நான் சொன்னேன் தெளிவா, அஃப்ரோஸ் கைது செய்யப்படுவார், இந்த காவல்துறை கயவர்களால் சிறையில் தள்ளப்படுவார்னு சொன்னேன். நடந்தது. அந்த பொய் வழக்குக்கு எதிராக நான் இப்ப போராடுறேன். அடுத்த கட்ட நடவடிக்கை போயிருக்கேன். ஆய்வாளர் மீதும் துணை ஆய்வாளராக இருந்தவர்கள் மீதும் தவறு செய்தார்கள், அவர் மீது நிச்சயமாக தண்டனை வேணும்னு போயிருக்கேன். ஏன்னா நான் குற்றம் சாட்டிய நபர் இங்கிருந்து பணியிலிருந்து தூக்கிட்டாங்க, வேற இடத்துக்கு போயிருக்காரு. குற்றம் சாட்டப்பட்ட நபர் பொய் புகார் கொடுக்குறாரு, புகாரை விசாரிக்காமலே கைது நடவடிக்கை காவல்துறை. இதெல்லாம் நடக்கக்கூடிய இந்த நாடு. நல்லதே செய்தாலும் மக்களுக்கு கோபம் இருக்கும். என்ன கோபம் இருக்குன்னா, 5 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று மக்கள் நினைப்பாங்க. இது 2019 நடக்கும்னு நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது இல்லை. சரி, ரைட்டு, ஒருவேளை மக்கள் ஏதோ ஓட்டு போட்டாங்க, ஏதோ தவறு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கடந்து போகாம 2024 இதை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டியது காங்கிரஸ் கட்சியுடைய கடமை. அதை செய்ய தவறிவிட்டோம். இன்று மறுபடியும் 2024 ஆட்சியில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சர்வாதிகார ஆட்சிக்கு எந்த மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க? ஜனநாயக ஆட்சிக்கு ஆதரவு இல்லை. இந்திய நாட்டை ஆண்ட மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலம் தவக்காலம், அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்தியாவிற்கு. அதற்கே அவர்கள் வந்து தூக்கி எறிந்து விட்டார்கள். ஆனா இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு ஆதரவு கொடுப்பாங்க? நல்லா பாத்தீங்கன்னா பீகார்ல மின்டா தேவின்னு சொல்லிட்டு 124 வயசு, ஆசா தேவின்னு சொல்லிட்டு 120 வயசு, மனட்டூரியா தேவின்னு சொல்லிட்டு 119 வயசு. இவங்கெல்லாம் வந்து ஓட்டு போடுறதுக்காக வச்சிருக்காங்க, போலியாக வாக்காளர்களை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. என்ன நடந்துட்டு இருக்கீங்க? நிச்சயமாவே சொல்றோம், தெளிவா சொல்றோம், அதிகாரிகள் ஓய்வு பெற்றாலும் தவறு செய்த அதிகாரிகளுக்கு தண்டனை நிச்சயம், நிச்சயம், நிச்சயம் தெளிவாக கூறிக்கொள்கிறோம். இப்ப பீகார்ல 3 லட்சம் ஓட்டு பொய்யா இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் கூறக்கூடிய குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றும் ஆதாரத்துடன் தான் கூறுகிறார். தேர்தல் ஆணையத்தையே எதிர்த்து கூறுகிறார்கள் என்றால் நியாயமான ஒரு கோரிக்கை இருந்தால் மட்டுமே தேர்தல் ஆணையரை எதிர்க்க முடியும். டிஜிட்டல் எங்க? டிஜிட்டல்ல வைக்கணுமே. நீங்க எங்க எல்லாத்தையுமே அழிக்கிறீங்களே, ஏன் அனைத்து தரவுகளையும் அழிக்கிறீங்க? கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறோம். நிச்சயமாக இந்திய பிரதமர் பதவி விலக வேண்டும், பதவி விலக வேண்டும், பதவி விலக வேண்டும். பாஜக தன்னுடைய ஆட்சியை துறந்துவிட்டு தான் செய்தது தவறு என்று மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள் என்று உறக்க முழக்கமிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.